அதிகம். இப்போ விஜய் பாருங்க, விஜய் வந்து நீங்கள் மகளிர் தின வாழ்த்து சொன்னதுக்கு அவர் வந்து பதில் கொடுத்துருக்கார். முதல் முதல்ல விஜய் கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ தான் தைரியம் வருதுன்னு நினைக்கிறேன். இதுவரை திமுகங்கிற வார்த்தையை உபயோகித்ததில்லை. நாங்கள் ஸ்டாலின்கிற வார்த்தையை உபயோகிங்க, உதயநிதிங்கிற வார்த்தையை உபயோகிங்கன்னா அதுக்கே சொல்லிட்டார், யாரையும் தனிப்பட்ட முறையில் தாக்க நான் விரும்பவில்லை. அதனால் ஒன்றா நம்பர் பயந்தாங்கோலின்னு சொன்னோம். ஆனால் இப்போ சொல்லி சொல்லி கொஞ்சம் தேத்திட்டோம். இன்றைக்கி என்ன பேசுகிறாரு? திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த வீடியோவை பாருங்கள்.
நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க.
பார்த்தீங்களா, விஜய்க்கு எவ்வளோ தைரியம் வந்துருச்சு. லைட்டாக இப்போ திமுக அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிவிட்டார். இன்னொரு ஆறு மாதத்தில் ஸ்டாலின்கிற வார்த்தையை சொல்வார். அப்புறம் அந்த எலெக்ஷன் டைமில் உதயநிதின்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். விஜய் சொன்னதில் எங்களுக்கு உடன்பாடு உண்டு. மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த ஆட்சியை அகற்றணும்னு பெண்கள்லாம் வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்கிறார். கரெக்டு தானே? அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திராவிட குரூப்புக்கே இந்த ஜாதகம் எனக்கு கொஞ்சம் நெஞ்சம் தெரியும், ரொம்ப பெரிய ஜோசி இல்லை எனக்கு. இந்த திராவிட குரூப்பே எப்படி அவங்களுக்கு கிரகமும் ஏற்று வருது. இப்போ இந்த பெண்கள் விஷயத்தில் ரொம்ப நாட்டமாக இருக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் அப்படின்னு ஒரு கிரகம். இந்த சுக்கிரன்கிற கிரகம் தான் பெண்கள் சம்மந்தப்பட்ட கிரகம். அந்த சுக்கிரனுக்கு எல்லா இதுவுமே பெண்கள் சம்மந்தப்பட்டது. ஒருத்தருக்கு நல்ல மனைவி அமைவாங்க, நல்ல குடும்பம் அமையும்னா சுக்கிரன் தான் பார்ப்பான். கலஸ் கலஸ்தரக்காரகன்னு பேர் சுக்கிரன். குடும்பம் அமையணுமா சுக்கிரனை பார்ப்பான். மனைவி நல்ல எப்படி இருப்பாங்க சுக்கிரனை பார்ப்பான். சுக்கிரன் அடிப்படையில் இருந்தால் தான். இந்த இந்த குரூப்பு திராவிட மாடல் இருக்காங்க, இவங்கெல்லாம் தப்பு பண்ணுறதுனா அதுக்கும் சுக்கிரன். சுக்கிரன் வந்து நல்லா இருந்ததுன்னா அவங்க வந்து கொஞ்சம் வேலை காமிப்பாங்க. அந்த விஷயத்தில் ரொம்ப வீக்காக இருப்பாங்க. அது சுக்கிரன் நல்லா நல்லா பலமாக இருக்கும். சில பேர் பெண்களை வெறுப்பாங்க. பெண்களை வெறுக்கிறவங்க ஜாதகத்தை நான் பார்த்துருக்கேன். சுக்கிரன் நீச்சமாயிரும். பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் ஜாதகத்தை ஒரு தடவை நான் கேட்டு வாங்கி பார்த்தேன். என்னென்னா, அவர் பெண்கள்னாலே திரும்ப மாட்டார். அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் ஒரு வித்தியாசமான பிரம்மச்சாரி. எப்படின்னா, பிரம்மச்சாரிகள் சாமியாருங்கள்லாம் பெண்களை பார்க்க மாட்டாங்க. அதுதான் பிரம்மச்சாரி, அதுதான் சாமியார். எல்லா முனிவர்களும் எடுத்துங்க பார்க்க மாட்டாங்க. ஆனால் இவர் வித்தியாசம் எப்படி வந்ததுன்னா, இவருடைய அத்தை பொண்ணு வந்து இவருக்காகவே திருமணம் செய்யணும்னு வச்சுருந்தாங்க சின்ன வயசுலேருந்து. அந்த பெண்ணு சின்ன வயசுலேருந்தே ஓ இவர் தான் உனக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி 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 வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு இவர் மே இவர் மேலே ஒரு கவ ஈர்ப்பு வந்துருச்சு. ஆனால் இவர் கல்யாணம் வேணாம், கல்யாணம் அவ்வளோ அழகான பெண்ணுன்னு சொல்கிறாங்க இங்கே. ஆனால் இவர் கல்யாணம் வேணாம், கல்யாணம் வேணாம். அந்த பெண்ணு ஒரு தடவையாவது இவர் நம்மளை பார்ப்பார், ஆனால் இவர் பார்க்குறதே இல்லை. ஒரு தடவையாச்சும் பார்ப்பாரான்னு பார்க்குறாங்க, பார்க்கவே இல்லை. அப்போ தான் என்ன பண்ணாங்க, ஒரு நாள் அந்த பெண்ணு நேராக அவர்கிட்டே போயிடுச்சு. நீங்கள் ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டீங்கன்னு கேட்கணும். அப்போ போகும்போது அவர் என்ன கேட்குறாரு, நீ யாருமான்னு கேட்குறாரு. அத்தை பொண்ணு எத்தனை தடவை வந்திருப்பாங்க அங்கே, பார்க்கவே இல்லை. அப்போ அந்த பொண்ணு கேட்டாங்க, என்ன என்ன பார்த்து யாருன்னு கேட்குறீங்க? நான் தான் உங்கள் அத்தை பொண்ணு. அப்போ தான் பார்க்குறாரு, அழகான பெண். அப்போ அவர் கேட்க, நீ என்கிட்ட வந்து என்ன கேட்குறேன்னா, சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு தான் நான் க இப்போ இப்போ மனைவின்னு சொல்லி வளர்த்துட்டாங்க, நான் சின்ன குழந்தையிலேருந்து சொல்லி சொல்லி வளர்த்தாங்க, அதனால் உங்களை தான் கல்யாணம் பண்ணணுங்கிற மனசை வச்சுக்கிட்டு தான் நான் இவ்வளவு நாள் வாழ்ந்தேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஏன் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறீங்க? சின்ன வயசுலேருந்தே அதுக்காகத்தானே வள என்ன சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அப்படிங்கும்போது அப்பா அவர் சொல்கிறாரு, ஏம்மா இதெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, நான் பிரம்மச்சாரி, நீ இப்போ பெண்கள் வாசமே எனக்கு படக்கூடாது, எல்லா பெண்களையும் தாயாகத்தான் நான் நினைப்பேன், சகோதரியாகத்தான் நினைப்பேன், நீ எனக்கு ஒரு சகோதரி மாதிரிம்மா, தாயின்னு தான் நான் எல்லா பெண்களுமே கூப்பிடுவேன், நீ வந்து எனக்கு அத்தை பெண் ஆக முடியாது, திருமணம் ஆகணுங்கிற இதை விட்டுருன்னு சொன்ன உடனே அந்த பெண் வேறு வழி இல்லையானோன்னு அழுதுகிட்டே போகிறாங்க. அப்போ அவர் கூப்பிட்டு கேட்குறாரு, என்னை விரும்புவதற்கு என்ன காரணம், என்கிட்ட ஒன்று எனக்கு என்ன கவர்ந்தது அப்படின்னு கேட்குறாரு. இப்போ உங்கள் மீசை பார்த்து எனக்கு ரொம்ப விருப்பம் வந்தது அப்படின்னு உடனே அந்த பெண்ணு போட உடனே மறுநாள் மீசையவே எடுத்துட்டார். இந்த பிரம்மச்சாரி எப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை வேற ஒரு பெண்ணு பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தான் உண்மையான பிரம்மச்சாரி. பெண்ணை இவன் பார்க்காமல் இருப்பது முனிவர்கள் எல்லாம் பண்ணாங்க, மற்ற பெண்கள் நம்மளை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சா அதுதான். அதனால தான் விவேகானந்தருக்கு மீசையே இருக்காது. பாருங்கள், விவேகானந்தருக்கு மீசை இருக்கு. காரணம், பெண்களை கவரக்கூடிய சக்தி அந்த மீசைக்கு இருக்குன்னு தான் விவேகானந்தர் எடுத்தார். அவர் எந்த சூழ்நிலையில் எடுத்தாருன்னு தெரியல. இவர் எடுத்தது வந்து இந்த காரணத்துக்காகத்தான் எடுத்தாருன்னு சொன்ன உடனே அப்போ நான் ஆராய்ச்சி பண்ணி என்னடா இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் தானே எல்லாருக்கும் வேலையை பண்ணுறான், இவர் என்ன இதை விட்டு விட்டுருக்காருன்னு ரொம்ப நாளாக அவர் ஜாதகத்தை வாங்கி பார்க்கணும்னு அவங்க குடும்பத்தில் அவர் ஜாதகத்தை ஒரு தடவை வாங்கி பார்த்தேன். சுக்கிரன் நீச்சமாக இருந்தது. அப்போ தான் நினச்சேன், சுக்கிரன் நீச்சமாயிட்டா மூஞ்சியை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் சில பேருக்கு நீசமாகி நீச பங்கமாகும் அப்படின்னா அவனும் வீக்காக இருப்பான். நீசமாகி நீச பங்கம் இல்லாமல் சுக்கிரன் கெட்டு போயிட்டாங்கன்னா அவங்க பெண்ணை திரும்பியே பார்க்க மாட்டாங்க.
அப்போ சுக்கிரன் நல்லா சூப்பராக இருந்தால் பொம்பளை பின்னாடியே சுற்றுவாங்க. ஆனால் இந்த திராவிட மாடலில் வர்ற அத்தனை வயலுக்கும் சுக்கிரன் நல்லா இருக்குன்னா என்ன அர்த்தம்? எனக்கு அதுதான் புரியும். அவ்வளோ வயலுக்கும் எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் அந்த பக்கம் திரும்ப மாட்டான்னு பார்த்தா அவ்வளோ வயலுக்குன்னு அந்த தீக்கால ஆரம்பித்து இது இது திமுகால ஆரம்பித்து அவ்வளோ வயலுகளையும் இதே தான் வேலை. இவன் பார்த்தீங்கன்னா யோகியன் மாதிரி பெண்கள் தினம்மா, பெண்கள் வந்து stalin சொல்கிறார் என்ன பெண்கள் தினம்ங்கிற மட்டும் இல்லை, பெண்கள் இல்லாமல் ஆண்கள் இல்லைங்கிறார். எவ்வளோ யோகியம் மாதிரி பெண்கள் இல்லாமல் எப்படி ஆண்கள் இல்லை?
பெண்கள் இல்லாம ஆண்கள் இல்லை என்பதை உணர்ந்த ஆண்கள் நாங்கள் என்பதால.
இவர் கூட என்ன சொன்னார், பாரதியார் கூட, பெண்ணும் ஆணும் சமம், ஆணுக்குரிய உரிமை பெண்ணுக்கு இருக்குது, அவர் ரெண்டு பேரும் இதாக இருக்கணும், சமமாக இருக்கணும் அப்படி தான் சொன்னார். பெண்கள் இல்லாமல் ஆண்கள் இல்லைன்னு யாருமே சொல்ல. ஆனால் stalin சொல்கிறார் யோகியர், பெண்கள் இல்லாமல் ஆண்கள் இல்லை. பழமொழியிலேயே பார்த்தீங்கன்னா behind every successful man there is a woman. அதாவது வெற்றி பெற்ற ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருக்கிறாள்னு தான் சொல்லுவாங்க. ஆணே இல்லை, பெண் பெண் இல்லாமல் ஆம்பளை இல்லைன்னு இதுவரை யாருமே சொன்னதில்லை. எங்கேருந்து கண்டுபிடிச்சார்? இந்த கருணாநிதி டிவிலேருந்து எவன் எழுதி கொடுத்தான்னு தெரியல. பெண்கள் இல்லாமல் ஆண்கள் இல்லை, யோகியர் மாதிரி பேசுகிறார். இந்த சுக்கிரன் பூரா எப்படிடா அவங்களுக்கு இருந்தான்னு பார்த்தா ஆரம்பத்திலிருந்து இந்த ஈவேராவுக்கு பாருங்கள், இந்த சுக்கிரன் பண்ண வேலை எழுபத்தி மூணு வயசில் இருந்தாலும் இந்த வேலை பண்ண ஒரு பொண்ணு இருபத்தாறு வயசு பொண்ணு போய் கல்யாணம் பண்ணிட்டு போனார். அப்போ அந்த ஆளுக்கும் சுக்கிரன் வந்து இதாக இருந்திருக்கு. இல்லைன்னா எழுபத்தி மூணு வயசுலாம் கல்யாணம் நடக்காது.